இன்றைக்கும் நான் jayalalithaa ஆத்மாவுடன் நான் தொடர்பு கொண்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆத்மா கிட்ட பேசுறீங்களா?
ஆமாம், நான் வந்து ஹிந்து பிராமின் சொன்னேன். I am also Brahmin.
யாரு?
இப்போ ராகுல் காந்தி
ஃபியூச்சர் CM ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில் இருந்த ஒருத்தர் வரலாம், அது மேபி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இருக்கலாம் பேச்சு அடிப்படுது. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார், நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலினை ஒரு அமைச்சராக்கிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணாலும் தப்பு கிடையாது. இப்போ ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் இந்த சேர் முனையில் உட்காந்தாரு. இபிஎஸ் வந்தோன்னே இப்படி உட்காந்து அப்படி உட்காந்துட்டாரு. நான் எந்த கட்சி விட்டு நான் விலகவே இல்லை. அவங்க விரட்டி விட்ருவாங்க. இவ்வளோ நேர்மையாக இருந்தால் நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் ஆகிடுமோ?
தமிழர்கள் ஹிந்தி படிக்கலாமா வேண்டாமா?
தமிழ் படிக்கிறவன் எல்லா குழந்தைங்களும் ஹிந்தி படிக்கிறாங்க.
தமிழ் நல்லா தெரிஞ்சால் முதலாளியாக இருக்கலாம், ஹிந்தி தெரிஞ்சால் வேலை தான் செய்யணும்.
என்னை பார்த்தவன், என்னை பற்றி பேசுகிறவன், ஒருவேளை நான் பிஜேபியில் இருக்கிறதுனால என்னை பற்றி சொல்கிறவங்க, இதுவே நான் திமுகவுக்கு வந்துட்டேன்னா அப்படி பேசுவாங்க, சேர்க்கிற மாதிரி உண்டா அப்படின்னு பேசுகிறவன் இருப்பான். அப்போ இப்போ ஒரு கூட்டம் என்னை திட்டும்.
வாய்ப்பு இருக்கா அதுக்கு? திமுக பக்கம் வர்றதுக்கு?
எந்த நான் இல்லை சார், இனிமேல் அரசியலில் வந்து எனக்கு நியமன பதவி மட்டும்தான், அரசியல் கிடையாது. இது என்ன பிக் பாஸாக இது? ராத்திரி சண்டை போட்டுக்கிறது, கார்த்தால போய் அப்படியே ஓவராக கட்டிக்கிறது, அதெல்லாம் சரியாக வராது. நான் உங்கள்கிட்ட அந்த அதிமுக விஷயம் சொன்னேன்ல, கடைசியில் அந்த மாதிரி சண்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக என்னை ஒதுக்கி ஒதுக்கி பண்ணி இது பண்ணி எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு போலீஸ் பாதுகாப்பே கொடுத்தாங்க. கலைராஜன் என் தாயை நீ இப்படி பேசுகிறியா, உன்னை கொலை செய்து விடுவேன்லாம் சொல்லி, நான் இவர் என்னை கொலை பண்ணிவிடுவேன்னு சொல்கிறாருன்னு சொல்லி எனக்கு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ அதிமுக அவர் அங்கேருந்து அமமுகவுக்கு போய் அமமுகலேருந்து திமுகவுக்கு வந்து இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில. அது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த விசுவாசின்னு சொல்கிறவன் இருக்கான் பாருங்க, எதுக்கு விசுவாசியாக இருப்பான்னே தெரியாது. அவன் துட்டுக்கு விசுவாசி, அவங்கெல்லாம் அடிப்படையில். அதாவது துட்டு எங்கே வருதோ அந்த இடத்துக்கு விசுவாசியாக போயிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன, நானும் அனிதா ராதாகிருஷ்ணனும் செப்டம்பர் 30ஆம் தேதி திமுகவுக்கு போயிடுவோம் அப்படின்னு யாரோ போய் சொல்லி கொடுத்துட்டாங்க. யார் சொல்லி கொடுப்பாங்களோ jayalalithaa கிட்ட.
ஆ,
உடனே என்னை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க.
யார் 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 சொல்லிக் கொடுப்பா?
யார் தெரில, அதான் கட்சிக்குள்ளே இருக்கவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ம், ஓகே ஓகே.
சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே நான் சொல்ல முடியாதுங்க, நீங்கள் தான் புச்சாலியாச்சே. என்ன ஆயிடுச்சு, என்னையும் அனிதா ராதாகிருஷ்ணனையும் தூக்கிட்டாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் சேர்ந்தார் திமுகவில், நான் சேரவே இல்லை. கலைஞரே என்ன ஒரு தடவை கேட்டார், எப்போ சேர்றீங்கண்ணா? நான் சேர முடியாத தலைவர் உங்களோட, நீங்கள் வந்து பிராமணியம் பித்தளையன்னு ஏதாவது ஒரு ஈயத்தை வச்சு பேசிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் என்னுடைய நான் பிறந்த சமுதாயத்தை தவறுதலாக பேசுகிற இடத்துல என்னால் உட்கார முடியாது. நான் உங்கள் கட்சிக்கு வந்துட்டு பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் என் கையை பிடிச்சி பேசும்போது எங்கள் அப்பா என் கையை பிடிச்சி பேசுகிற ஃபீல் வருது எனக்கு. அந்த ரிலேஷன்ஷிப் உங்ககிட்ட போகிறோம், வேறு எதுவுமே வேண்டாம்.
கொள்கை முரண் மட்டும்தான் இருந்துச்சு உங்களுக்கு.
கொள்கை முரண்பாடு நமக்கு வேண்டாம், அது பாட்டுக்கு அதை விட்டுருவோம். நான் சுகர் படம் கொடுத்துருக்கேன், அதை வாங்கியிருக்காரு. கோயில் பிரசாதம் கொடுப்பேன், வாங்கி வைப்பார். ஐயய்யா அப்படி தட்டி விட மாட்டார்.
அவர் விபூதினா வைப்பாரா சார்?
அதெல்லாம் வைக்க மாட்டார். அதெல்லாம் சும்மா அன்றைக்கி அவர் இல்லையேன்னு பொய்யெல்லாம் சொல்ல முடியாதனால அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது அவர் தெரியாத விஷயத்த நான் கொடுத்தா மரியாதைக்கு நிமித்தமாக வாங்குவார். என்னுடைய 60வது கல்யாணத்துக்கு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு இல்லை கை நிறைய அச்சதை எடுத்து போட்டவர். அச்சதை போடுறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லலை.
யார் கலைஞர் ஐயா போட்டார்?
கலைஞர் எங்கள் வீட்டுக்கு வந்து நான் தட்டில் நீட்டுறேன், தட்டில் இருக்கிற அச்சதை எடுத்து அப்படி போட்டார். இந்த ஃபோட்டோ கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ என் ஒய்ஃப் சொல்லிட்டா, முதலமைச்சராக இருக்கிறவர் நமக்கு வந்து நம்மளை இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு, எதிர்கட்சி தலைவியாக இருக்கிறவங்க வரக்கூட இல்லை, இனிமேல் என் ஓட்டு திமுகவுக்கு தான்ட்டா என் ஒய்ஃப். அவளை மாற்ற முடியல இன்னி வரைக்கும். ஏன்னால் அவள் வந்து அந்த அந்த ஸ்ட்ராங் அந்த அஃபெக்ஷனை நான் ஜெயிச்சார். நான் இன்றைக்கி கூட நான் திமுகவுக்கு விரோதி இல்லை, மாற்று கருத்து இருந்தால் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி போய் சும்மா இன்னும் 5 வருஷம் திமுக தான் ஆள போகுது, இப்போ எதுக்கு டெய்லி ஃபேஸ்புக்லேயும் எதுலேயும் திட்டிகிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் இல்லை, அதுக்கு எனக்கு அவசியமே இல்லை. ஒரு ஆட்சி நல்லா நடக்குதா, அது நல்லா நடக்கிறதுக்கு என்ன உதவி செய்யணுமோ செய்யணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கு மேலே நமக்கு இது ஆச்சு. அப்புறம் ராகுல் காந்தி கூப்பிட்றான்ட்டு அந்த ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. சரின்னு போனேன், ராகுல் காந்திக்கிட்ட போனேன். அப்புறம் நீங்கள் என்னன்னாங்க, நான் வந்து ஹிந்து பிராமின் சொன்னேன். I am also Brahmin.
யாரு?
இப்போ ராகுல் காந்தி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு அவர் என்ன சொல்கிறாருன்னே புரியல நமக்கு. அப்போது பார்த்தா ராகுல் காந்தி ஒரு சும்மா ஒரு 2 மினிட்ஸ் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன்னு சொன்னாங்க.
எப்போ சார் நடந்துச்சு இது?
இது நான் 2010 10 11லேயோ நடந்தது.
ம் ம்
அப்போது வந்து கிட்டத்தட்ட 17 நிமிஷம் பேசிட்டு இருந்தேன். 2 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்தவர். 17 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். அப்புறம் நீங்கள் காங்கிரஸில் சேருங்கன்னாரு. எந்த காங்கிரஸில் சேர்றது தமிழ்நாட்டிலன்னு கேட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டில் 8 காங்கிரஸ் இருக்குது, சிதம்பரம் காங்கிரஸ் இருக்குது, தங்கபாலு காங்கிரஸ் இருக்குது, அது மாதிரி நிறைய காங்கிரஸ் இருக்குது, எந்த காங்கிரஸில் சேர்றது? எல்லோரும் வந்தாக்கா நான் சேர்றேன் அப்படின்னேன். அதுக்குள்ளே ஆஸ் யூஷுவல் வந்து நான் அந்த 2011 எலெக்ஷனில் நான் ஏதோ சீட்டு கேட்டுருவேன்னு சொல்லி ஏதோ பயந்து போய் இங்கே லோக்கலாக இருக்கிறவங்க ஏதோ பண்ணி கடைசியில் நான் ஏதோ இங்கே இருக்கேன், தஞ்சாவூர்லேயும் இங்கே இருந்தேன் போல இருக்குது, மவுண்ட் ரோட்டில் ஏதோ கலாட்டா கராத்தே தாகராஜெல்லாம் ஏதோ கலாட்டா பண்ணுவாங்க, அதில் என் பேரையும் சேர்த்து என்னை தூக்கிட்டாங்க கட்சியை விட்டு.
நான் எந்த கட்சி விட்டு நான் விலகவே இல்லை. அவங்க விரட்டி விட்ருவாங்க. இவ்வளோ நேர்மையாக இருந்தால் நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் ஆகிடுமோ, நம்ம கட்சி பாரம்பரியம் கெட்டு போயிடுமோன்னு தூக்கிட்டாங்க. மற்ற நான் ஒன்றும் இல்லை. ஆனால் 2011 எலெக்ஷன்லேயும் டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸுக்கு தான் நான் பேசினேன். அதே கும்பகோணத்தில் பேசினேன். 400 ஓட்டில் அன்பழகன் ஜெயிச்சார். அன்பழகன் தீகாவை சேர்ந்தவர். அன்பழகன் கிட்ட சொன்னேன், இதோ இந்த எம்எல்ஏ ஆகிட்டா இவர் இந்த கடவுள் எதிர்ப்பு கொள்கையை வச்சு பண்ணுற இந்த ஊர் கோயில்களை நல்லபடியாக பார்த்துப்பார், இதோ இந்த சுகபிரம்ம மகரிஷி உங்கள் சார்பாக கொடுக்குறேன்னு கொடுத்தேன். அதை வாங்கினார், ஜெயிச்சார். அக்ரஹாரத்து ஓட்டு விழுந்தது அவருக்கு. சார் எல்லாருக்கும் நான் யாரு அப்படின்னு இந்த சேஷு காமெடி சொல்கிறாரு, அது மாதிரி அவங்க போய் கேளுங்க, ஐயோ அவரா அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
மோசமான இருந்துச்சு.
நான் யாருன்னு ஹிஸ்ட்ரிக்கு தெரியும் சார், ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதை மாற்றி பேசுகிறதுனால அது ஆகிடாது. அதன் பிறகு தான் நான் 2010 அதே காலகட்டத்தில் நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது மோடி அவர்கள் சென்னையில் ஒரு புத்தக ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தார். மயில என்னுடைய தொகுதியில் நடந்தது. ஷோ தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். இவன் ரொம்ப ஆனஸ்ட் எம்எல்ஏ, இவனே சொல்கிறான் அப்படின்னாரு. இவர் சொல்கிற மாதிரி தான் அவரும் பெரிய பொலிட்டீஷியன் சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ஓகே,
அது மாதிரி அப்படி தான் பேசணும். ரூம் வெளியில் வந்து சென்ட் ஆஃப் கொடுத்தாரு. என் பையன் கேட்குறான், சீஃப் மினிஸ்டருங்கிறார், வாசல் வரைக்கும் வர்றாரு, பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது நம்ம ஊரில் நிறைய பேர் அப்படின்னா. அதனால தான் நான் அவர் பேச. அதுக்கப்புறம் தொடர்ந்து குஜராத் போக ஆரம்பித்தேன். போனால் அது நிஜமாகவே குஜராத்தினோட வளர்ச்சி ஒரு ஜப்பான் வளர்ச்சி மாதிரி. சென்டர் ரோவில் பஸ்ஸு பஸ் ஸ்டேஷன் இது அங்கே போகும் இங்கே போகும். நர்மதா ரிவருடைய இது வாட்டர் எவாப்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது மேலே ஷெட்டு போட்டு அதில் வந்து
இங்க தர்மாகோல் போட்ட மாதிரி சொல்றீங்களா? இங்க தர்மாகோல்.
தர்மோகோல் போடல, அங்கே வந்து சன்ரூஃப் போட்டாங்க. இதுக்காக ரிஃப்ளெக்ஷன், சோலார் எனர்ஜி. இன்றைக்கும் சோலார் எனர்ஜி. அங்கே விவசாயிகள்கிட்ட இதே தான் வந்தது. இலவச மின்சாரம் கேட்டாங்க. உங்களுக்கு தடைப்பட்ட இலவச மின்சாரம் வேணுமா, தடையில்லாத 24 மணி நேரம் மின்சாரம் வேணுமான்னாங்க. பணம் கொடுக்கணும், கொடுக்குறேன் நாங்கள். தடையில்லா பணத்தை கொடுத்தாங்க. கரெக்டாக அந்த 2 ஹவர்ஸ்க்கு சுவிட்சை போட்டு போயிடுவாங்க. இப்போ எப்போ வருதுன்னு தெரியாது. லைட்டு வரும்போது ஓடி போகிறது, போகிறதுக்குள்ளே ஆஃப் ஆகுறதுங்கிறது அதெல்லாம் இல்லை. அங்கே பண்ணினார். எனக்கு அவர் விஷயம் பிடிச்சது. அப்புறம் கேட்டார், நீங்கள் ஏன் சேரக்கூடாது பிஜேபியிலன்னாரு. இல்லை சார், மதிக்க மாட்டாங்க ஆர்டிஸ்ட்லாம், கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள் இந்தியாவில் எங்கே நின்னாலும் தமிழர்கள் எங்கே இருக்காங்களோ நான் வந்து பேசுகிறேன். நான்லாம் உண்மையான தமிழன், இந்தி எதிர்ப்பு வீரர்கள், எங்களுக்கு வந்து வேறு பாஷை தெரியாது, அதனால் நான் தமிழில் பேசுகிறேன்.
நீங்க இந்திய எதிர்ப்பாளரா?
ஆமாம், நான் இந்தி எதிர்ப்பாளராக இருந்து தான் இப்போ ஸ்கூலில் புக்கை தூக்கி போட்டு வீட்டில் உதப்பட்டேன். அது சான்ஸ்கிரிட் புக்கு, அதுவே வித்தியாசம் தெரியாது, தூக்கி போட்டு இடன்ட்டு அடிச்சாங்கன்னு எங்கள் அப்பா. அது 1966 SLC படிக்கும்போது. எதுக்காக சொல்கிறேன்னா, போலீஸ் அடிக்க வந்து அந்த டியூபுக்குள்ளே அப்போ பைப்பெல்லாம் இருந்தது, அதுக்குள்ளே பூந்து ஓடி வீட்டில் வந்து சொன்னேன், ஹிந்தி புக்கெல்லாம் நெருப்பில் போட்டேன்னு. ராஸ்கல், உனக்கு ஹிந்தியே கிடையாது பாடம், நீ போட்டதே சான்ஸ்கிரிட் புக்குடான்னு சொல்லி எங்கள் அப்பா அடித்தார். அது மாதிரி. ஆனால் என் பையன் ஹிந்தி பேசுகிறான், என் பொண்ணு ஹிந்தி பேசுகிறான், என் பேரெல்லாம் பேசுவான். ரொம்ப 4 பாஷை கற்றுக்கணும், அது நல்லது. அது எதையுமே திணிச்சா பிடிக்காது. அல்வாவாக இருந்தால் கூட, அப்படியே குலோப்ஜானாக இருந்தால் கூட வாயை திறந்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னா வாந்தி எடுத்துருவான்.
ஆனால் நீங்கள் வச்சுருங்க, இது பார், இது அல்வா, இது ஜாங்கிரி, இது குலோப்ஜாம், இதை சாப்பிட்டா உனக்கு அவ்வளோ. ஆனால் டபக்குன்னு சாப்பிடுவோம். நமக்கு வராதனால வெறுப்பு, அவ்வளோ.
அந்த மும்மொழி கொள்கை வந்துச்சுல்ல சார், அது அல்வா ஜாங்கிரி வச்சாங்களா இல்லை திணிச்சாங்களா சார்?
மும்மொழி கொள்கை மிகச்சிறந்த கொள்கை. வச்சது தான் கண்டிப்பாக மூன்று வச்சது.
மும்மொழி கொள்கையை வச்சது, திணிக்கலை.
மும்மொழி கொள்கை இருக்கே, எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் மும்மொழி கொள்கை தான் இருக்குது.
அப்புறம் ஏன் சார் அவ்வளோ எதிர்ப்பீங்க?
அதுதான், அதை யாருக்கு எதிர்க்கிறவங்களை போய் கேளுங்க. தமிழே செகண்ட் லாங்குவேஜ் இல்லாத எவ்வளோ பள்ளிக்கூடம் இருக்குது தெரியுமா? போய் கேளுங்க.
தமிழர்கள் ஹிந்தி படிக்கலாமா வேண்டாமா? தமிழர்கள்
தமிழ் படிக்கிறவன் எல்லா குழந்தைங்களும் ஹிந்தி படிக்கிறாங்க. கவர்மெண்ட் சொல்லிக் கொடுக்கலையா, அவங்க பாட்டுக்கு ஹிந்தி பேச போய் படிக்க.
சார் நேரடி பதில் எதிர்பார்க்குறேன் சார். தமிழர்கள் ஹிந்தி படிக்கலாமா வேண்டாமா?
கண்டிப்பாக படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். தமிழ்நாட்டில் 35-40 கிலோமீட்டர் தாண்டிட்டால் வேலை கிடைக்காது. அதை வந்து இந்தியா முழுக்க உனக்கு வேலை வாய்ப்பும் இதுவும் கிடைக்கணும்னா நீங்கள் இன்னும் ஒன்றுமே இல்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பாம்பேயில் வேலை செய்கிறாங்க. அவங்க என்ன ஹிந்தி பேசுகிறாங்கன்னு அங்கே போய் பாருங்கள்.
ஆனால் சார் இங்கேருந்து போகிறவங்களை விட நார்த்லேருந்து இங்கே வரவங்க தான் அதிகம்.
உடனே பானிபூரி விற்கிறேன்னு சொல்கிறீங்க.
பானிபூரி போகிறது அவ்வளோதான்.
பானிபூரி விற்கிறேன், நம்பால் முண்டாசு கட்டின்னு விற்கிறான், வேறு வழி இல்லாமல்.
பானிபூரி மட்டும் இல்லை சார், ஹோட்டல்ஸில் வேலை செய்கிறவங்க, நிறைய சலூன்ஸில் வேலை செய்கிறவங்க.
ஏன் வேலை செய்கிறான்? ஏன்னா நம்பாளுங்க சரக்கு அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு டாஸ்மாக்கில் கிடக்கான். எனக்கு 700 ரூபா கொடு, 800 ரூபா கொடுன்னு கேட்குறான். அவன் 150 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு போகிறான். அவனை வேலைக்கு வைக்கிறது யார்? அமெரிக்காக்காரனா?
அதான் ஒன்று சொன்னீங்களே சார்.
அவனை யார் வேலைக்கு வைக்கிறான்? அவனை வேலைக்கு வைக்கிறது தமிழன், தமிழ் ஆள், தமிழில் பேசி படிக்கிற தமிழன்தான் நார்த் இந்தியாவிலேருந்து ஆளை லாரி லாரியாக ட்ரெயின் ட்ரெயினாக கொண்டு வந்து வேலைக்கு வைக்கிறாங்க.
அப்போ எப்படி எடுத்துக்கலாமா சார்? தமிழ் நல்லா தெரிஞ்சால் முதலாளியாக இருக்கலாம், ஹிந்தி தெரிஞ்சால் வேலை தான் செய்யணும்.
எப்படி எடுத்துக்கலாம்? இப்படி தான் எடுத்துக்கணும். ஹிந்தி தெரிஞ்சு வேலை செய்கிற இன்றைக்கி எவ்வளோ ஐடி கம்பெனியில் போய் பாருங்கள். ஏன்னா இதுதான் யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க சின்ன வயசுலேயே. இதுதான் காது அப்படின்னா என் காது என் காது என் காதால் தான் நான் சுவாசிக்கிறேன்னு சொன்னால் அது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே சார், இப்போ அதிமுக கலைபுரம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
மறுபடியும் நாளாயிடுச்சு.
நாளாயிடுச்சு. சிறப்பு. jayalalithaa அவர்கள் இருந்த அந்த இடத்துல, அதிமுக அவங்க இருந்த இடத்துல சசிகலா அவர்கள் வந்தாங்கன்னா நீங்க வரவேற்பீங்களா?
நான் ஏன் வரவேற்கணும்? அது என் கட்சியே இல்லைங்களே.
ஒரு அரசியல்
நாளைக்கு சசிகலா என்னை கூப்பிட்டு பேசணும்னு சொன்னால் அவங்ககிட்ட பேசி இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வருவேன்.
அதான் நீங்களே தேடி யாருமே போக மாட்டீங்க.
நான் ஏன் போகணும்? என்னங்க இது? நான் அவங்கள போய் பார்த்து அதோ அப்படின்னாக்கா எனக்கு ஒரு 25 lakhs கொடுப்பாங்கன்னா போகணும். அதுவும் பிளாக்கில் கொடுத்தாக்கா அது எங்கே வைக்கிறது சொல்லுங்கள்? எனக்கு எல்லாமே அக்கௌண்ட்டு தான், அத்தனை அக்கௌண்ட். இப்போ கூட தான் ஒரு 4 கிரவுண்டு ஒரு நிலம் விற்கிறேன்னா ஃபுல்லும் போயிட்டு கொடுத்தா தான் விற்பேன், இல்லாட்டா விற்க மாட்டேன்.
அந்த இடத்துல வச்சு உங்களால் பார்க்க முடியாது அவங்கள?
ஆ, எதுக்காக அந்தந்த இடத்துல வச்சு பார்க்கணும்?
அந்த இடத்துல அவங்கள வச்சு பார்க்க முடியுமா?
எங்கள் அப்பா இங்கே இருக்கார், இந்த ஃபோட்டோவை தேர்த்தி இங்கே வைக்க முடியுமா? அந்த ஃபோட்டோவாக தான் இருப்பார். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த சேரில் உட்காந்தாரு. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இந்த சேரில் உட்காடுறேன். ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் இந்த சேர் முனையில் உட்காந்தாரு. இபிஎஸ் வந்தோடனே இப்படி உட்காந்து அப்படி உட்காந்துட்டாரு. அதனால தானே யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல் தானே. அதை என்ன பண்ண முடியும் நீங்கள்?
ஏங்க இபிஎஸ்ஐ வந்து அந்த முதலமைச்சரில் உட்காந்து வைக்கும்போது இந்த அம்மா உட்காந்து வச்சு பார்க்க முடியாது உங்களுக்கு?
அதை தான் கேட்குறேன்.
அது ஏங்க தமிழ்நாட்டினுடைய தலைவிதி எப்படி இருக்கணும்னு கடவுள் எழுதியிருக்காருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியும்.
Okay sir, okay sir.
நான் என்ன சொல்கிறேன், யார் வேணால் முதலமைச்சர் சேரில் உட்காரலாம், மக்களுடைய நலன் என்பதை மட்டுமே வச்சுக்கணும்.
ம்
ஏன்னா வந்து இந்த மாதிரி முதலமைச்சர் சேர் என்பது ராஜாக்களுடைய ஆட்சி மாதிரி.
அரிய சார்.
ஸோ ராஜாக்கள், பல ராஜாக்களுடைய பல விதமான கடைசி காலங்கள் மிக கடுமையாக இருந்த காரணம், சராசரிக்கு கீழே வாடக்கூடிய மக்களுடைய சாபம் வாங்கக்கூடாது. நீங்கள் ஆசீர்வாதம் வாங்காட்ட கூட பரவாயில்ல, சாபம் வாங்காமல் இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே சார்,
அதுதான் தர்மப்படி ஆட்சிங்கிறாங்க.
தெளிவாக புரியுது சார். சார், இந்த கிரேசி மோகன், மறைந்த கிரேசி மோகன் அவர்கள், அந்த லெஜெண்டை பற்றி பேசி ஆகணும்னு நினைக்கிறேன் ஒரு வார்த்தையாவது.
கிரேசி மோகன் இவ்வளோ லெஜெண்டாக இருக்கிறதுக்கு நான் தான் காரணம். அவனை நான் தான் அறிமுகப்படுத்தினேன். கிரேசி மோகன், ஆர் மோகனாக இருந்த மோகன் கிரேசி மோகன் ஆனது என்னுடைய கிரேசி தீவ்ஸின் பாலவாக்கம் அவர் எழுதின பிறகு தான். அவ்வளோதான். அதனால் கிரேசி அப்போது நானே என்னை பற்றி பெருமையாக பேசிக்கிற மாதிரி தான். Is extraordinary comedy writer, அவ்வளோதான்.
மற்றவங்க
இவ்வளோ சீக்கிரமாக சாக வேண்டிய வயசே கிடையாது, செத்து போயிட்டான்.
எல்லாருக்குமே கஷ்டம். உங்களோட பையனை பெரிய ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படின்ற ஆசை
பெரிய ஹீரோவாக்கிலாம் பார்க்கணும் இல்லை, அவன் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டான். அவன் ஸ்கூல் படிக்கும்போதே சொல்லுவான், நீ ஸ்கூல்லேயே படிக்கும்போதே படிக்கிற மாதிரி நடிக்கிற, எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நடிக்கிற அப்படிம்பேன். ஏன்னா அவனுக்கு கிளாஸ்மேட் வந்து சிம்பு. அதனால் நான் சொன்னேன், சிம்பு வந்து சினிமா குடும்பத்தை சேர்ந்தவன், நீ சினிமா குடும்பம் இல்லை, நான் நம்ம ஃபேமிலி நான் மட்டும்தான் நடிக்கேன், அதனால் ஒழுங்காக படித்து முன்னுக்கு வர பாரு, எதுவாக இருந்தாலும் நீ ஒரு டிகிரி வாங்கினேன்னா சினிமாவில் நடிக்கலாம். டிகிரி ஃபஸ்ட் கிளாஸில் விஷுவல் கம்யூனிகேஷனில் பாஸ் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டேன்னா, அப்போது என்னுடைய ட்ராமாவை ரெகுலராக பார்க்க வந்த குமாரவேல்னு ஒருத்தர், சார் ஒரு படம் எடுக்கிறேன்ட்டு அப்படியே 50 லட்ச ரூபா கேஷை ஒரு பையில் போட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி மஞ்சள் பையிலெல்லாம் பணம் போட்டு கொடுக்காதீங்க சார், எனக்கு அக்கௌண்ட்டு இருக்குது, அக்கௌண்ட்டில் போட்டு பண்ணுவோம், இந்த பிளாக் மணி ஹேண்டிலிங்லாம் எனக்கு தெரியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
உங்கள் பையனோட முதல் படத்துக்கு.
ஆமாம், வேகம் முதல் படம் அவர் தான், என் படமே இல்லையா அவர் வேகம். ரெண்டாவது படமும் அவர் தான் எடுத்தார், நினைவில் நின்றவள். மூணாவது படம் மணல் கயிறு, தேனாண்டாள் ஃபிலிம். எதுவுமே நான் எடுக்கலையே,
ஆனால் மூணுமே எதிர்பார்த்த அளவு போச்சா சார் மேலே?
எது பார்த்தாலுக்கு போகல. முதல் படம் வந்து அந்த பிரமிட் சாய்மீரான்னு ஒரு கம்பெனி கொடுத்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஊரில் இருக்கிற இந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தேட்டர்லாம் ரிலீஸ் பண்ணி ஒரே ஆவிகள் மட்டும்தான் வந்தது உள்ளே. தேட்டர்னால் ஜனங்கள் வர இடத்துல தேட்டரில் போடணும். அது மாதிரி ஏதோ பிரச்சனையாகி அது சரியாக வரல. அந்த கம்பெனிலேயே நான் ஒன் ஆஃப் the டேரக்டராக முதல்ல வச்சாங்க. 400 கோடி ரூபா நம்ம ரைஸ் பண்ணி பண்ணுறோன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு. அதில் வந்து அப்போது நான் சொன்னேன், இந்த பணம் மக்கள் பணம், இது நஷ்டமாச்சுன்னா ஜனங்களுக்குன்னாரு. அப்போ நான் உடனே நான் இதில் வரமாட்டேன்ட்டேன்.
அந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளான நான் கடைசியில் அந்த கம்பெனி ஒன்றும் இல்லாத போச்சு. உள்ளே இருக்கிறவங்க சில பேர் பணம் வச்சுக்கிட்டாங்க, சில பேர் இன்றைக்கி ஜாமீன் கையெழுத்து போட்டுட்ருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு அது இன்னொருத்தன் பணம் நமக்கு தேவையில்லை. ஆனால் என்னுடைய 10 பைசா கூட நான் சண்டை போடுவேன். இன்னொருத்தனோட 1 கோடி ரூபா இருந்தால் கூட எனக்கு வேண்டாம். இது என் லைஃபோடைய பாலிசி. என்னை பார்த்தவன், என்னை பற்றி பேசுகிறவன், ஒருவேளை நான் பிஜேபியில் இருக்கிறதுனால என்னை பற்றி சொல்கிறவங்க, இதுவே நான் திமுகவுக்கு வந்துட்டேன்னா அப்படி பேசுவாங்க, சேர்க்கிற மாதிரி உண்டா அப்படின்னு பேசுகிறவன் இருப்பான். அப்போ ஒரு கூட்டம் என்னை திட்டும்.
வாய்ப்பு இருக்கா அதுக்கு திமுக பக்கம் வர்றதுக்கு?
எந்த நான் இல்லை சார், இனிமேல் அரசியலில் வந்து எனக்கு நியமன பதவி மட்டும்தான், அரசியல் கிடையாது. என் ஜாதக ரீதியாக
அப்போது ராஜ்யசபா நியமன எம்பியா நம்மளை பார்க்கலாம்.
என்ன வேணால் பார்க்கலாம் நீங்கள். ஏன் ராஜ்யசபா தானே.
சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு படம் கமிட் ஆனதா கேள்விப்பட்டோம். ஆனால் ஆச்சா ஷூட்டிங் போச்சா?
ஆர்டிகிள் 15 நான் பண்ணுறதா இருந்தது. அது கடைசியில் வந்து டைரக்டர் அன்றைக்கி ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தார். வரும்போது காத்தால 9:30 மணிக்கு வரேன்னாரு. அப்புறம் வந்து 11:45க்கு வந்தார் போல இருக்குது. அதுக்குள்ளே நான் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் நான் வந்தேன், நீங்கள் இல்லையே அப்படின்னாரு. அதுக்காக நான் இங்கே உட்காந்து இருக்க முடியாது. 9:30 மணிக்கு வராது தப்பு இல்லை, அது லேட்டாகும்னா 9:15க்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், இல்லை 9:45க்கு சொல்லணும். அந்த மாதிரி நேரமே சரியாக கடைப்பிடிக்கலைன்னா எனக்கு கஷ்டம் அப்படின்னு. ஒருவேளை அவர் நம்மளோட பெரிய டைரக்டர் இல்லையா, அன்றைக்கி ஒரு படம் பண்ணியிருக்காரு, அதனால் அவர் வந்து
ஆர்டிகல் 15 படத்தோட டைரக்டர் பற்றி சொல்கிறேன்.
ஆமாம் என்னை நீக்கிட்டார், நீக்கிட்டதாக சந்தோஷப்பட்டிருப்பார். அதை பற்றி எனக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயம், உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ரொம்ப பெருந்தன்மையாக சேகர் சாரோட பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதில் உங்களுக்கு வருத்தமா?
அவருக்கு இஷ்டமானு கேளுங்கன்னு சொன்னது அது எனக்கு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே, அதான் 80s அந்த டயத்துலேருந்தே எனக்கு தெரியும் அவங்க ஃபேமிலி. அதனால் அது எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுவாச்சு அப்படின்னு நினச்சேன். அது தட்டி போச்சு. இல்லாட்டா என்ன பார்ப்போம், எப்படியாவது ஒரு இது நடக்கும். எது நடக்கணுமோ அது நடக்கும். ஒருவேளை கடவுள் வந்து இந்த ஆர்டிக்கிள் 15ல் 2 பேர் செத்து போட்டாங்க ஷூட்டிங் போனவங்க. ஒருவேளை நான் எனக்கு உயிரை கொடுக்கணுன்ட்டு நீ அதை பண்ணாத இருந்துட்ட நல்லதுன்னு வச்சிருக்கலாம். அப்படி தான் நான் நினைப்பேன்.
ஓகே சார்,
இல்லை 50 லட்ச ரூபா ஏன் பணம் வருதுன்னு வச்சா கூட பணம் வர்றது மட்டும் முக்கியமே இல்லையே. இன்சூரன்ஸ் பணமாக உயிரான்னு பார்த்தா இன்சூரன்ஸ் இருக்கிற நமக்கு கொடுக்குற பணத்தை நாம் வாங்கணும்,
அனுபவிக்க நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு பார்க்கணும், நம்ம குடும்பம் வாங்கக்கூடாது.
குடும்பம் கண்ணீர் கம்பளியமாக போய் வாங்கக்கூடாதுல்ல.
Okay sir,
அதனால் இந்த படம் இல்லாட்டா இன்னொரு படம் வரப்போகுது. இன்னொரு படம் இதே உதயநிதி நினச்சா என்ன இல்லாத படத்துக்கு எதை வேணா கூப்பிட்டா என்ன முக்கியமான ரோல் அந்த படத்தில்.
அந்த படத்தில் என்ன ரோலுக்கு உங்களை கூப்பிட்டுருந்தாங்க?
கடைசி 11 ரீலும் வரக்கூடிய ஒரு ரோல் தான்.
கிட்டத்தட்ட வில்லன்.
தெரியல படத்தில் வில்லனா படத்துக்கே வில்லனா ஒன்றும் தெரியாது.
இப்போ எதுக்கு அதை பற்றி நான் எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கும்பொழுது அதை பற்றி யோசிப்பேன்.
நீங்கள் பிறந்த
நடக்கலைன்னொன்னு அப்படியே வயசு வெளில எரிஞ்சிருவேன். அது கட்சியாக இருந்தாலும் சரி, நபர்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்.
நம்ம கேலண்டரில் பார்த்ததுமே பயப்படுற டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 26. கரெக்டாக அந்த டேட்டு தான் நீங்களும் பிறந்திருக்கீங்க வேறு. கரெக்டாக சார்? ஓகே
ஏன் பயப்படுறீங்க? டிசம்பர் 26 உங்களுக்கு கூட்டல் வராதா? 6 2 8 ஒன்றுமே கிடையாது.
சார். வந்த பேரிடர்கள் நிறைய அந்த டேட்டில் தான் வந்திருக்கு.
ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கு சுனாமி, அவ்வளோதானே. எத்தனை வருஷம் வந்திருக்கு? வந்துடல.
அதை பற்றி டேட்டா சொல்கிறேன் சார்.
அதெல்லாம் 26 ரொம்ப நல்ல நம்பருங்க.
அந்த 26 டேட்டில்
நாம் நல்லா இருக்கிற அப்படி நாம் இருந்துட்டால் அந்த நம்பர் ரொம்ப நல்ல நம்பர்.
ஜனவரி 26னா பரவாயில்ல சார், ரிப்பப்ளிக் டே, அதை சந்தோஷப்படலாம். டிசாஸ்டர்
அதுக்கே இது டிசம்பர் 26 தான் காரணம். சில பேர் பெரிய அரசியல் தலைவர்களே சொல்லியிருக்காங்களே, டிசம்பர் 26 தானே நம்ம குடியரசு தினம், நம்ம இது சுதந்திர தினம்லாம் பேசியிருக்காங்களே மேடையில், நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க.
உட்காந்து இடத்துல இருந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சார். ஆனால் நீங்கள்
ஏங்க நான் என்ன உனக்கு எனக்கு கண்ணு கேட்க தெரியாதா, காது கேட்காதா? நானும் உலக விஷயங்களை தெரியணும்ல. நேற்று பேப்பர் கூட படிக்கிறேன். இந்த ஒரு நாளைக்குள்ளே என்ன ஆகிட போகுது தமிழ்நாட்டில்? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது
சூப்பர் சார். இந்த ஃபியூச்சர் CM ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில இருந்து ஒருத்தர் வரலாம், அது மேபி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இருக்கலாம் பேச்சு அடிப்படுது. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார். நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலினை ஒரு அமைச்சராக்கிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணாலும் தப்பு கிடையாது. ஏனென்றால் அவங்கவுங்க முன்னாடி குலக்கல்வியை எதிர்த்தாங்க, இன்றைக்கி குலத்தொழில் செய்கிறாங்க, அவ்வளோதானே. என்ன இருக்குது? இல்லை இன்னும் எல்லாருமே நான் வந்து கோடி விட்டு குப்புசாமி பையன் வரணுன்ட்டு நான் ஆசைப்படுவேனா? நான் என் பையன் வரணும்னு தான் ஆசைப்படுவேன். அவங்கவுங்க ஆசைப்படுறாங்க. சில பேர் தெரிஞ்சு செய்கிறாங்க, பல பேர் அந்த விஷயத்தை ஓ நீங்கள் அவர் பையனா தெரியாதே அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பல கோடி ரூபாய் டீலிங் போது தான் தெரியுது. என்ன பண்ண முடியும்? சும்மா இதெல்லாம் வெட்டி போச்சு. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரானா அந்த அமைச்சர் வேலையை அவர் சரியாக நேர்மையாக செய்கிறாரா அதை மட்டும்தான் பார்க்கணும்.
வேறு எதையுமே ஃபோக்கஸ் பண்ணாங்க.
எதுக்கு போகணும்?
jayalalithaa அவர்கள்கிட்ட எவ்வளோ பெரிய அமைச்சரோ எவ்வளோ பெரிய நிர்வாகி போனாலும் அவங்க பணிஞ்சு தான் போவாங்க மேக்ஸிமம் பார்த்துருக்கோம் நாங்கள். ஆனால் இது போல் பாக்கெட்டில் கை விட்டுக்கிட்டு கொஞ்சம் கெட்ஸாக நிற்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்குறோம்.
நான் ஒன்றும் அவங்க பேக்கெட்டில் கை விடல. அதாவது அவங்கக்கிட்டேருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்கவே இல்லை. அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க. ஒரு சண்டை வந்த போது கொடுத்த 10 பைசா டீக்கு கூட வவுச்சர் போட்டு கொடுத்த ஒரே அரசியல்வாதி s ve shekar தான்.
ம் ஓ,
அவரை மாதிரி நேர்மையானவங்களை இழந்தால் நமக்கு தான் நஷ்டம்னு சொன்னவங்க கேள்விப்பட்டேன். இன்றைக்கும் நான் jayalalithaa ஆத்மாவுடன் நான் தொடர்பு கொண்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆத்மா கிட்ட பேசுறீங்களா?
ஆமாம், அது ஒரு பெரிய சயின்ஸ். அது 2 வாரம் ஆகும், அது அப்புறம் பேசுவோம். அதனால் தெரியும் நிறைய பேருக்கு. இறந்தவர் என் தந்தையோட நான் தந்தை ஆத்மாவுடன் தொடர்பில் தான் இருக்கேன். அதனால் அது ஒரு அக்கல்ட் பெரிய சயின்ஸ், அது விஞ்ஞானம். இறந்தவர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது, ஆவிகளுடன் பேசுவது என்பது அதை ஜாகிரதையாக கையாளணும், கரண்ட்டு மாதிரி. அதனால் அதை சரியாக டீல் பண்ணால், எதுக்காக நம்ம அமாவாசை அன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம்? அந்த ஆவிகளை நாம் சரி பண்ணுறோம். விபத்தில் இறந்தவங்களை சாந்தப்படுத்துகிறோம். தான் இறந்து போனதே அந்த ஆத்மாவுக்கு தெரியாது.
திருப்பி அந்த பாடிக்குள்ளே எப்படியாவது வரணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இறந்து போனவர்கள் உடல் ஒன்று புதைக்கப்பட வேண்டும் அல்லது எரிக்கப்பட வேண்டும். இதை வந்து அட் the earliest பண்ணுறது பிராமினும் முஸ்லீமும் தான். இறந்து போனால் ரொம்ப நேரம் பாடியை வச்சுக்க மாட்டாங்க, முஸ்லீம்ஸ்லேயும் வச்சுக்க மாட்டாங்க, பிராமின்லேயும் வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு எடுத்துருவாங்க உடனே. இது மாதிரி எவ்வளவோ இருக்குது. நம்ம தெரிஞ்சிக்காத ஏதோ புறம்போக்குங்க, ஏதோ கட்சி நடத்துறதுக்காக காசு சம்பாதிக்கிறதுக்காக பேசுகிறதெல்லாம் நம்ம கூட்டம் போட்டு பேசுகிறத நம்ம நம்பிடுறோம். அதனால் வர கோளாறுகள் தான். அதனால் அவனுக்கு வரும்போது தெரியும். அவங்க வீட்டில் அவங்க அப்பாவோ தாத்தாவோ பொசுக்குன்னு போட்டால் ராத்திரி 11 மணிக்கு வந்து எப்படியாவது எங்கள் தாத்தா கிட்டே பேசுங்க, லாக்கர் சாவி எங்கே வச்சுட்டாருன்னே தெரில அப்படின்னு அழுவான். வெளில சொல்ல மாட்டான்.
அதான் நீங்கள் நினச்சா அந்த ஸ்பிரிட் கிட்ட பேசலாம், எந்த ஸ்பிரிட்டாக இருந்தாலும்.
நான் நினச்சா இல்லை, அவங்களும் நினைக்கணும்.
ஓ, இதெல்லாம் புதுசாக இருக்கு சார் கேட்குறதுக்கு.
நிறைய பெரிய சயின்ஸை விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார், அவரோட ஒரு பேட்டி எடுங்க, புல்லரிச்சிரும் உங்களுக்கு.
ஆமாம்,
எனக்கு அதை இந்த ஆவி உலக ஆராய்ச்சியாளர் மையம்னு வச்சு சயின்டிஃபிக்காக பல விஷயங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
இதெல்லாம் உண்மைதான் சார். அப்போ
உண்மைதான், 100% உண்மை. அதனால் அது என்னவோ வெளியில் இப்போ கோவிலாக பொம்மையாக அசிங்கமாக இதெல்லாம் பேசுகிறவங்க கூட வீட்டில் யாராவது தவறி போட்டு அப்படி திதி கொண்டாடி வச்சு படையல் வச்சு அம்மா தாயே எல்லாம் வேண்டுறவங்களாம் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க எல்லாருமே. அடுத்தவர்கள் நம்பிக்கையை நீங்கள் குலைக்கக்கூடாது, அதை குலைக்கிற மாதிரி நடந்துக்கவும் கூடாது.
எஸ் சார், இந்த தமிழில் நியூஸ் சேனலாக இருக்குல்ல சார், இதில் பாஜக பற்றி கரெக்டாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா இல்லை சித்தரிப்புகள் நிறைய இருக்குது? அண்ணாமலை அவர்கள் சொல்கிற மாதிரி.
இதில் சித்தரிக்கப்பட்ட இதுன்னு போடுற மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளாகட்டும் இதுவாகட்டும் இன்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய உண்மையான பாஜக நிலையை எடுத்து செல்லவில்லை. பாஜக டெல்லி தலைமைக்கும் இன்றைக்கி யூபி அங்கே அந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இதை பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலை. தமிழ்நாட்டிலேருந்து இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங்க்குன்னு ஒரு மாபெரும் அதி புத்திசாலியான ஒரு மந்திரி போட்டிருக்காங்க, எல் முருகன். அவர் இந்த சரியான நடவடிக்கை எடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவ்வளோ ஷ்ரூடான பர்சன் அவர். அவர் பயங்கரமாக தமிழ்நாட்டிலேயே வேலையே அவர் தான் பிரபலப்படுத்தினவர்.
சார், நீங்கள் சினிமாவில் நினச்சதை சாதிச்சிட்டீங்க, கிட்டத்தட்ட அடுத்த பயணமும் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்களோட மகன் இருக்கல சார், அஸ்வின் சேகர் அவர்கள், அவரோட ஃபியூச்சர் சினிமாவில் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இப்போது அவனை சரியான ஸ்கிரிப்டு மூணு ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்ட் இருக்குது. இப்போ இம்மீடியட்டாக 2 ஸ்கிரிப்ட் ஆரம்பிக்குது. ஒன்று வந்து தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தான் பண்ணுறாங்க, முரளி ராமநாராயணன் பண்ணுறாரு, அதில் பண்ணுறான். இன்னொரு படம் பண்ணுறான். அவன் வந்து ஹீரோ தான் பண்ணணும்னு சொல்ல, நல்ல குட் கேரக்டர். 2 ஹீரோவாக இருந்தால் கூட, இல்லை ஒரு ஹீரோ ஒரு வில்லன் அந்த மாதிரி கூட பண்ணுறதுக்கு அவன் வந்து அவன் ஸ்டைல் வேறு. அவன் காமெடி, நான் வந்து காமெடி ஃபிலிமில் ஹீரோ பண்ணினேன். அவன் அந்த மாதிரி இல்லை, அவன் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவன் நல்லா டான்ஸ் ஆடுவான். எனக்கு டான்ஸுனாலே ஜுரம் வந்துடும். அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. அவனுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அஸ்ட்ரலாஜிக்கலாக அவனுடைய பெஸ்ட்டு டைம் நேற்றையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது இன்னொரு 3-4 மாதத்துக்குள்ளே அது அதோடைய அந்த கிராஃப் தெரியும்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
அதனால் எனக்கே கூட நீங்கள் படம் நடிக்க மாட்டீங்களா நடிக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. நான் என்ன அமெரிக்க தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின்லேயே செட்டில் ஆகிட்டேன், இங்கே தான் நடிச்சிட்ருக்கேன். இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா என் ட்ராமா இருக்குது, அது பாட்டுக்கு நடந்துட்டு தானே இருக்குது. அதனால் அது பாட்டுக்கு நடக்கும், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதனால் இது எல்லாமே லைஃப்பில் வந்து நமக்கு கிடைப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு காரணமே if God be with us who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது, அவ்வளோதான். அதனால் அது எப்படி அப்படிம்பாங்க, தலையில் விழ வேண்டிய கல் கால் சுண்டு விரல்கிட்ட விழும், அதான் விழும்போது தான் தெரியும். இன்னொருத்தனுக்கு தலையிலேயே விழும்போது ஐயையோ அப்படிம்பாங்க. இந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர் இறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்துருக்கேன். நோய் நொடியோடு இருக்கும்போது தலைமாட்டுக்கடியில் இருக்கிற அத்தனை கோவில் பிரசாதமும் இருக்கும். பார்க்கும்போது கண்ணிலேருந்து தண்ணி தண்ணியாக கொட்டும் அப்படிம்பாங்க. ஒன்றும் ஹார்ட் அட்டாக் வந்தாலே s ve shekar சொல்லுங்கள், என்னை சபிக்க வேணாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டவங்கலாம் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், தன் உயிர் தனக்கு வெள்ளை கட்டி, அடுத்தவன் உயிர்னு வரும்போது என்ன வேணால் பேசலாம். அது உயிர் மாதிரியும் பேசலாம், வேறு எப்படி வேணாலும் பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது நம்ம.
Okay sir, okay sir,
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை என்பது சிறப்பாகவும் அடுத்தவர்களுக்கு துன்பம் தராமலும் வாழக்கூடிய ஒரு விஷயந்தான்.
பாசிட்டிவான வேர்ட் சார்.
ஆமாம், அரசியலால் எனக்கு வந்து பல இடங்களில் வந்து நான் சார்ந்த இடத்தை வைத்து என்னை எடை போடுறவங்க ஜாஸ்தி. நான் எந்த இடத்துல இருந்தாலும் நான் என் தந்தையினுடைய குணாதிசயங்களை கொண்ட ஒரு மகனாகத்தான் என்னால் இருக்க முடியும். அதனால் உலகத்திலேயே தேசிய கொடியை அவமரியாதை பண்ணதுக்காக என் மேலே கேஸ் போட்டது எடப்பாடி அரசில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் போட்டார். அதனால் அதுக்காக நம்ம வருத்தப்பட முடியுமா? சரி, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் வந்து வருத்தப்படவே முடியாது. சில சமயம் சில காலகட்டங்கள் இருக்குது, ரொம்ப மோசமாக ஹெல்த்து பாதிக்குங்கிறதுக்கு பதிலாக வேறு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த ஹெல்த்து நமக்கு சேவ் ஆகிடும், இது பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி தான். அதனால் இதை பற்றி பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாபெரும் பேட்டி எடுத்த உங்களுக்கு கார்த்திக்கு, இது கார் இல்லை கார் அப்படிம்பாங்க, நீங்கள் கார்த்திக் அப்படி சந்தானம் கூட சொல்லியிருக்காரு ஒரு படத்தில் பண்ணணும் சார், பண்ணுறீங்களான்னு கேட்டார். கண்டிப்பாக பண்ணுறேன் சந்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓ
நல்ல நல்ல ரோல். நான் தான் சொல்கிறேனே, 4 வரியில் படத்துக்கு கதை சொன்னால் அதில் ஒரு வரியில் நான் இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
சூப்பர்.
படத்தில் 25% நம்ம கண்டிப்பாக இருப்போம்னு அர்த்தம்.
பார்க்கலாம் சார். சார், இவ்வளோ தூரம் நிறைய கேள்விகளை கேட்டோம்.
அவ்வளோ. யாராவது இந்த பேட்டியை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க நிறைய பேர். எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பாராட்டணும்னு நினைக்கிறவங்க 9841023545 கூப்பிடுங்க. என்னடா இப்படிலாம் பேசிக்கிறானேன்னு திட்டணும்னு நினைக்கிறவங்க கார்த்திக் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கார்த்திக்கு சொல்லுங்கள். ஏன்னா சும்மா திட்டு வாங்குறதுக்கெல்லாம் ஃபோனை எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ அப்பாவியெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு 2 ஃபோன் பார்ப்பேன், அப்புறம் பிளாக் பண்ணிவிடுவேன். அதனால் நம்ம வந்து சுமூகமாக இருக்கிறதுக்கு தான் சமூகத்தில் இருக்கோம்.
கண்டிப்பாக
எல்லாரோடையும் சண்டை போட்டு பிராண்டி இருக்க முடியாது. இது என்ன பிக் பாஸாக இது? ராத்திரி சண்டை போட்டுக்கிறது, கார்த்தால போய் அப்படியே ஓவராக கட்டிக்கிறது, அதெல்லாம் சரியாக வராது. அது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அது மாதிரி எல்லாருக்கும் இருக்க முடியாது. அதனால்
க்ளோசிங் நான் கொடுக்கலாம்னு நினச்சேன், நீங்களே கொடுத்துட்டீங்க.
நம்ம மீண்டும் சந்திப்போம் கார்த்திக். நீங்கள் இப்போ க்ளோசிங் சொல்லுங்கள்.
அவ்வளோதான் சார், நான் சொல்கிறது எதுவுமே இல்லை சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி கார்த்திக்.
எல்லாருக்கும் நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வரப்போகின்ற பண்டிகை நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.